அனைவருக்கும் வணக்கம் நான் இன்றைக்கி வழக்கமாக சச்சரித்த கதைகள் போட்டுக்கிட்டு நிறைய வீடியோ போடுறதில் தாமதம் ஆயிடுச்சு அதனால் பாபாவுடைய கதை தான் சொல்லணும் வீடியோ போடணும்னு இன்றைக்கி நினச்சிட்ருந்தேன் இருந்தேன் ஆனால் அதுக்கு பதிலாக இன்றைக்கி ஒரு முக்கியமான செய்தி அதாவது டஸ்டூ ரிசல்ட் வந்து அதுக்கான ஒரு வீடியோ போடணும்னு திடீர்னு எனக்கு தோணுச்சு அதனால் போடுறேன் அன்பான பெற்றோர்களே மாணவ செல்வங்களே மன முருகி நாங்கள் நிஜமாகவே மேலே அன்புனாலேயும் பாசத்தினாலேயும் தான் இந்த வீடியோவை போடுறேன் ஏன்னா ஒவ்வொரு பெற்றோர்களின் மனசுலேயும் தான் பிள்ளைகள் வந்து நல்லபடியாக படித்து நல்ல மார்க் எடுக்கணும் முன்னேறணுங்கிற எத்தனை பெரிய எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் கனவுகளும் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும் அதே மாதிரி பிள்ளைகளுக்கும் நல்லபடியாக படிக்கணும் மார்க் எடுக்கணுன்ற எண்ணங்கள் இருக்கத்தான் செய்யும் அது இங்கே சில பிள்ளைகள் கடினமாக படிக்கிறது சில பிள்ளைகள் கஷ்டப்பட்டு படித்தாலும் அந்த நேரத்தில் மறந்துடுறாங்க இப்படி பலவித காரணங்கள் இப்போ இருக்கிற சூழ்நிலைகளும் வெளியில் வெளியூரை உலக ச மாய்கள்னாலேயும் சில கவர்ச்சிகரமான விஷயங்களாலேயும் செல்ஃபோன் மாதிரி பிள்ளைங்க வந்து நிறைய பிள்ளைங்க படிப்பில் கொஞ்சம் பின்தங்குறாங்கன்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம் நல்லா படிக்கிற பிள்ளைகள் கூட குறைபாடு இருக்கலாம் தயவுசெய்து எல்லாருமே அதை வந்து பெருசாக நினைக்காதீங்க வாழ்க்கையில் சந்தர்ப்பங்கள் நிறைய வரும் நாளைக்கு நல்லபடியாக எல்லா பிள்ளைகளும் நல்ல மதிப்பெண்கள் பெறணும் அவங்களுக்கு குறைகள் இல்லாமல் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நான் பாபாவை வேண்டி ஆசீர்வாதம் பண்ணுறேன் நல்ல மதிப்பெண்களை பெற்று மகிழ்ச்சியோடு பெற்றவர்களும் சரி பிள்ளைகளும் சரி சந்தோஷமாக அதனால் க இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பாபா கிட்ட வேண்டிக்கிறேன் இருந்தாலும் சில சந்தர்ப்பங்களை சில தோல்விகளை சில பிள்ளைங்க சந்திக்க வேண்டி வந்தால் அதை நீங்கள் பெரிய பெரிய பிரச்சனை நினச்சி எந்த ஒரு தவறான முடிவுகளுக்கும் போயிடாதீங்க பே பேரண்ட்ஸு கோமா பெற்றோர்கள் வந்து கோவத்தில் திட்டலாம் போகலாம் அதையெல்லாம் நீங்கள் பெருசாக நினச்சிக்காதீங்க அடிக்கிற கை தான் அணைக்குன்ற மாதிரி அவங்க தான் உங்களை அன்போடு அரவணைச்சு வளர்த்தாங்க நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்தை நினச்சி அந்த நாள் தான் அவங்க கோவப்படுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு அதை ஈஸியாக எடுத்துக்கங்க அதை தவறை திருத்திட்டு அடுத்த தடவை முயற்சி பண்ணி ஒரு தடவை கீழே விழுந்தாலும் அவங்க தான் அடுத்த தடவை மிகப்பெரிய வெற்றியை சந்திப்பாங்க அதனால் தோல்விகளை அடைஞ்சவங்களும் வருத்தப்படாதீங்க தவறான முடிவுகளை எடுக்காதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ போகிறேன் கடவுள் கொடுத்த உயிருங்கிறது உன்னதமானது அற்புதமானது அது வந்து தவறான முறையில் அப்படி எந்தவாத தவறுகளையும் செஞ்சு இங்கே பாதியில் உங்களுடைய வாழ்க்கையை எழுந்துடாதீங்க உங்கள் பெற்றோர்களுக்கும் பெரிய க கவலைகளை கொடுத்துடாதீங்க அதனால் பிள்ளைகளுக்கும் நான் பற்றி சொல்கிறேன் அதே நேரத்தில் பேரன் பெரியவங்களுக்கும் சொல்கிறேன் பேரண்ட்ஸுக்கும் சொல்கிறேன் ஒருவேளை அப்படி உங்கள் பிள்ளைங்க ஏதாவது குறைவாக மாறு எடுத்து மார்க் எடுத்தால் கடினமான முயற்சியில் திட்டாதிங்க நல்ல முறையில் எடுத்து சொ சொல்லி அடுத்த முறை நீ வந்து ஒழுங்காக செய்யணும்னு சொல்லி கொஞ்சம் கண்டிப்போடு சொல்லுங்கள் ஆனால் அவர் சரியில்லாத வார்த்தைகளெல்லாம் சொல்லி பிள்ளைங்க மனசை பாதிக்க வச்சிடாதீங்கன்னு சொல்லி நான் பெரியவங்களையும் கேட்டுக்கிறேன் ஏன்னா அப்படி கோவப்படுற அப்பா அம்மா இருக்கிறாங்க மனசு வெறுத்து போய் பிள்ளைகளை அதை எடுத்து பேசுகிறீங்க நம்ம பிள்ளைங்க தானே இன்றைக்கி தப்ப செஞ்சாலும் நாளைக்கு அது நல்லா இடலாம் காலங்கள் அந்த பிள்ளைகளை மாற்றிவிடலாம் ஏதோ ஒரு வழியில் அந்த பிள்ளைகளை நீங்கள் வந்து மேன்மைக்கு கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறத செய்து ப பெரியவங்க எல்லாம் புரிஞ்சிக்கிட்டு பிள்ளைங்கள அன்போடி அரவணைப்போடி அதுகளுக்கு நல்ல பற்றி சொல்லுங்கள் ஏன்னா நீங்கள் தான் சொல்லணும் உங்கள் கடமை அது நீங்கள் சொல்கிறதுல தப்பு இல்லை ஆனால் சொல்கிறது கொஞ்சம் பொறுமையாகவும் சாத்தமாகவும் சொல்லுங்கள் அந்த பிள்ளைங்க நம்ம தெரிஞ்ச தப்பை உடனே உணருங்க இந்த கோபமாக சொன்னிங்கன்னா அந்த பிள்ளைகளும் அதே கோபத்தை தான் எப்படியாவது எதிர்மறையாக செஞ்சு இவங்க மனசை கஷ்டப்படுத்துறோம் சொல்லி தவறான முடிவுகளுக்கு போயிடுது அதனால் முக்கியமாக பிள்ளைங்களும் தப்பு செய்யக்கூடாது அதே நேரத்தில் பெரியவங்களும் வந்து பிள்ளைங்கள்ட்ட அன்போடே அரோ நிமிடம் இருந்து தோல்வியில் அடைஞ்சிற பிள்ளைகளுக்கு கூட நீங்கள் வந்து அன்போடு அந்த பிள்ளைகளுக்கு புத்திமதி சொல்லுங்கள் நான் கேட்டுக்கிறேன் இது வந்து உங்களுடைய குடும்பத்தில் எந்த விரிசல்களும் விரிசல்களும் ஏற்படக்கூடாது இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்த பிள்ளைங்க ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளோடையும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை நான் சொல்கிறேன் இன்னைக்கு ஒரு தோல்வி அடைந்தாலும் நாளைக்கு இது வெற்றியாக மாறலாம் காலை எல்லாத்தையும் மாற்றி கொடுக்கும் நம்பிக்கையோடு இருங்க பொறுமையோடு இருங்க நமக்கு உடனடியாக ஒரு விஷயம் கிடச்சி சொல்லி யாரும் வருத்தமோ அதிர்ச்சியோ தயவுசெய்து அடையாதீங்க அதனால் தவறான முடிவில் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது அதனால் எல்லாருமே அந்த விஷயத்தில் ஒரு எச்சரிக்கையோடு இருங்க பொறுமையோடு இருங்க அமைதியோடையும் சாந்தத்தோடையும் வரக்கூடிய விஷயங்களை அணுகுமுறையாக இருக்கணும்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட அன்போடு கேட்டுக்கிறேன் இந்த வீடியோ வந்து எல்லோருடைய நன்மைக்காக மட்டுமே போட்டது பிள்ளைகள் வந்து நம்ம வருங்கால செல்வங்கள் வந்து இந்த பிள்ளைகள் தான் நாட்டையும் நிர்ணயிக்கக்கூடியது வீட்டையும் நிர்ணயிக்கக்கூடியது எல்லாத்துக்கும் பாதுகாவலாக இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் நோயற்ற வாழ்வோட குறைவற்ற செல்வத்தோட நல்ல படிப்பெறுவும் பெறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம் எல்லா பிள்ளைகளும் அந்த ஆசையும் இருக்கும் பெற்றவங்களுக்கும் இருக்கும் ஒரு சில தோல்விகள் இருந்தால் அதை பெருசாக யாரும் எடுத்துக்காரிங்கன்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன் பிள்ளைகளும் வந்து அதை பொறுமையோடு சகிப்புத்தன்மையோடு எடுத்துக்கோங்க அடுத்த தடவை முயற்சி போன்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் அதை ஆர்வத்தோடு செய்யுங்க தோல்வியை கண்டு தயவு செய்து போயிடாதுங்க வெற்றி பெற்ற எல்லா மாணவர்களையும் வெற்றி பெறணும் சொல்லி நம்ம வந்து கதோட்டை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் பாபா வந்து அதை ஈடு கொடுப்பாரு அந்த நம்பிக்கையோடு நான் அந்த வீடியோ போகிறேன் ஆனால் ஒருவேளை அது மாதிரி கொஞ்சம் குறைஞ்ச மார்க் மார்க் எடுத்தாலோ இல்லை ஏதோ ஒரு வகையில் பின்தங்கி இருந்தாலோ அந்த தோல்வியை கண்டு யாருமே தோண்டு போயிடாதுங்க தோல்வி தான் வெற்றிக்கு முதல் படின்னு சொல்லி மனசு தைரியத்தோட உறுதிபட இருங்கன்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் இதை பெரியவங்க தான் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் கட்டாயமாக அவங்க பிள்ளைகிட்ட இந்த வீடியோ கொண்டு போய் சேர்த்து பிள்ளைகளையும் பார்க்க சொல்லுங்கள் வருங்கால பிள்ளைங்க வந்து நல்ல பிள்ளைகள் தான் எல்லாருமே பறக்கும்போது தப்பாக பறக்கிறது இல்லை பலவித காரணங்களால் அதுக்கு வந்து ம கவன சிதற கவன சிதறில் சிதறனால வந்து இந்த பிள்ளைங்க வந்து படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் போயிடுது இல்லை நல்லாவே படித்து சில சமயம் எழுத முடியாமல் போயிடுது சந்தர்ப்பங்கள் எத்தனையோ விஷயங்களை மனுஷனை பாதிக்குது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து விட்டு கொடுத்து பிள்ளைகளை காப்பாற்றுங்கன்னு சொல்லி நான் அன்போடு கேட்டுக்கிறேன் எல்லோரும் நல்லா இருக்கணும் வருங்கால பிள்ளைக மிகவும் ஆர்வத்தோடையும் நல்லபடியாக படித்து மேன்மை அடையணும் அப்படிங்கிறதெல்லாம் என்னுடைய முழு விருப்பம் பாபாவோட அருள்நாள் எல்லோரும் நல்லா படித்து நல்லா மேன்மைக்கு வருவாங்க தைரியத்தோடு இருங்க மன உறுதியோடு இருங்க நம்பிக்கையோடு இருங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் ஏன்னா எல்லார் வீட்லேயும் படிக்கிற பிள்ளைங்க இருக்கும் பிள்ளைய கையில் கொடுத்து இந்த வீடியோவை பார்க்க சொல்லுங்கள் பிள்ளைங்க சிறிது கூட மனசு தளராமல் முயற்சியோடு நேர்மைக்கு வரணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் உயிருங்கிறது மிகப்பெரியது அதை வந்து நாம செய்ய எந்த தவறு செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறது தான் இதை மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் எல்லாரும் நல்லா இருக்கணும் பாபா காப்பாற்றுவார் எல்லாரோட முயற்சிகளும் வெற்றி பெறும் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நான் வீடியோ முடிக்கிறேன் ஓம் சாய்ராம்